இல்லை நம்ம பிரைஸ் வர்ஷிப்பில், இல்லை நம்ம நம்பிக்கையோடு நாம் ஏறெடுத்த நமது விண்ணப்பத்தின் மூலமாக, இல்லை இறை வார்த்தை அறிக்கையிட்டதன் மூலமாக ஒரு விடுதலையை, ஒரு மாற்றத்தை பெற்றுக்கொண்டவங்க இந்த நேரத்தில் கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாத சாட்சியாக கூறலாம். Praise the Lord, sister.
Praise the Lord, brother. Praise the Lord.
Praise the Lord, sister.
ஒரு இறைவனுக்கு கொடான கோடி நன்றிகள். மரியே வாழ்க.
Praise the Lord.
இன்றைய இந்த ஜெப கூடுகையில இணைந்தது நிமித்தமாக, அதாவது ஒவ்வொரு அருட்சாதனங்களுக்கும் ஒரு வல்லமையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத அந்த உணர்ந்து அந்த அருட்சாதனத்தில் பங்கெடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுக்காக நான் கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Praise
உண்மையாகவே பாவ சங்கீர்த்தனம் பலமுறை செய்து ஒரு சில பாவங்களை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப செய்யும் போது அந்த ஒரு உணர்வு இல்லாமல் செய்தது கூட இதுவரை இதுக்கு காரணமா இருந்திருக்கலாம். இனி வரும் நாட்களில் நான் செய்யவிருக்கிற அந்த பாவ சங்கீர்த்தனத்தின் வழியாக அந்த பாவத்திலிருந்து முற்றிலுமாக விடுபடுறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை அளிப்பார் என்று நான் விசுவசிக்கிறேன். மீண்டுமாக அந்த பாவத்தை செய்யாத பொழுது ஆண்டவருடைய கிருபையினால் இதை முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது நான் சாட்சி சொல்ல ஆசைப்படுகிறேன். Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord. நம்மை என்னதான் நம்ம பெற்றுக்கொண்டாலும் ஒரு மனமாற்றம், நமக்குள்ளாடி ஒரு மாற்றம் வர்றது, அதுதான் பெரிய ஒரு அதிசயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இன்றைக்கு கடவுள் இந்த சகோதரியின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்காங்க நமது இறை வார்த்தையின் வழியாக. இன்னைக்கு சகோதரர் சொன்ன அந்த இறை வார்த்தையின் மூலமாக நாம் பாவத்திலிருந்து, இறை வார்த்தை சொல்லுது, நீங்க பாவத்திலிருந்து வெளியே வந்துட்டீங்க, நீங்க கடவுளுக்கு அடிமை ஆயிட்டீங்கன்னு சொல்லுது. ஆனா அந்த ஒவ்வொரு அருட்சாதனங்கள் மூலமாக எனக்கு என்ன மாதிரியான ஒரு கிரேஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத இந்த நாள்ல அந்த இறை வார்த்தையின் மூலமாக கடவுள் இந்த நாட்களை உணர்த்தி இருக்காங்க. இந்த சகோதரியின் வாழ்வில் இந்த ஒரு அற்புதத்தை செய்த கடவுளை இந்த நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, sister. Praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புவங்க இந்த நேரத்திலே சாட்சி சொல்லலாம்.
Praise the Lord, brother.
Praise the Lord, sister.
நான் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்றேன்.
கொஞ்சம் உங்க சவுண்ட் கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருக்கு சிஸ்டர். உங்க கிளியரா மைக்கை கொஞ்சம் இது பண்ணுங்க.
இப்ப கேக்குதுங்களா பிரதர்?
பிரேக் ஆகி பிரேக் ஆகி கேக்குது sister.
Praise the Lord, brother.
Praise the Lord, sister. Mike பக்கத்துல இருந்து பேசி பாருங்க, மேபி கிளியரா கேட்கலாம்.
இறைவார்த்தையின் இப்ப கேக்குதுங்களா?
இப்போ கேக்குது சிஸ்டர்.
ஆக்சுவலா வந்து நானுமே வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த இறைவார்த்தையின் மூலியமா அதை நான் தெரிஞ்சுட்டேன். தெரிஞ்ச ஃபாதர் யாருன்னா அந்த பங்கு ஃபாதர்லாம் இருந்தா நானுமே போயிட்டு பாவ மன்னிப்புலாம் கேட்டதில்லை. வேற யாராவது ஃபாதர் வந்தா கேட்போம் அப்படின்ற இது இருந்திருக்கு. பட் இன்றைய இறைவார்த்தையில நான் அது தவறுன்னு நான் வந்து உணர்ந்திருக்கேன். அதற்காக நான் வந்து கடவுளுக்கு கோடான கோடி நன்றி சொல்றேன் brother.
Praise The Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. இன்றைக்கு அந்த என்ன சொல்ல, நான் செய்த பாவத்தை அறிக்கையிடுறதுக்கு ஒரு தாழ்ச்சி இல்லாத அந்த சூழ்நிலையில் இருந்த சகோதரி இறை வார்த்தையின் மூலமாக தொடப்பட்டு அந்த தாழ்ச்சி என்ன அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு தாழ்ச்சியோடு ஒரு நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் பண்றதுக்கான ஒரு கிருபை நாட்களை கடவுள் கொடுத்திருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுள் இந்த நேரத்திலே கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord.
Praise Lord brother.
Praise the Lord sister.
Brother, இன்னைக்கு வந்து பாவசங்கீர்த்தனத்தை பத்தி நானும் அப்படிதான். பங்கு தந்தைகிட்ட போய் பண்றதே இல்லை. போனா போய் பண்ணலாம்னு நினைக்கிறது, அப்புறம் ஒரு கூச்சம் வந்து வந்துடுறது பிரதர். இன்னைக்கு வந்து பிரதர் சொன்னதை வந்து கேட்டு இனிமேல் பாவ சங்கீர்த்தனம் எந்த கூச்சம் இல்லாம பங்கு தந்தைகிட்ட போய் அறிக்கையிடணுன்ற ஒரு முடிவை இன்னைக்கு நான் எடுத்துட்டேன் brother.
Praise the Lord. Praise the Lord. இந்த நாட்கள்ல கடவுள் வல்லமையாய் ஒவ்வொருவரையும் இந்த நாட்கள் அவரோட வார்த்தை தொட்டு இருக்குது, வார்த்தை செயலாற்றி கொண்டிருக்கிறதுங்கிறது நம்ம இந்த சாட்சிகள் மூலமாக உணர முடியுது. அநேக மக்கள் தாங்கள்கிட்ட இருந்த அந்த ஒரு ஓகே, நான் பங்கு ஃபாதர்கிட்ட என் பாவத்தை வெளிப்படையா அறிக்கையிடுறதுக்கு இருந்த அந்த ஒரு சாத்தான் வச்சிருந்த அந்த தடையே கடவுள் நாட்களை மாற்றியிருக்காங்க. முழு மனசோட முழு மன உருக்கத்தோட அந்த தாழ்ச்சியோட அந்த பாவ சங்கீர்த்தனத்தை அறிக்கையிடுறதுக்கான ஒரு கிருபையினால கடவுள் நிரப்பியிருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Shanthi sister, praise Lord sister.
Praise Lord brother. Praise the Lord brother.
Praise Lord.
இந்த மெசேஜ் வந்து எனக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்குதுன்னா, நான் கன்ஃபெஷன் போகும்போது நான் ஒன்று தாட்டு நினச்சிட்டு போவேன், இதை சொல்லணும்னு. அங்கே போய் டோட்டலாக அதை மறந்துட்டு வேற ஏதோ சொல்ல ஆரம்பிச்சிடுவேன். அப்போ வந்து நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், எதை நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லணுன்றத ஃபர்ஸ்ட் சொல்லிட்டா மற்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃப்ரீ ஆயிடும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த message.
Praise the Lord.
Second வந்து ஒரு பிலிப்பியர் 4:19. எங்க வீட்டில் வந்து ரெண்ட் விட்டுருக்கு ஒரு இடத்துல. அங்க வந்து போர் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு, தண்ணி வரல அப்படின்னு சொல்லி இது சொன்னாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச பிளம்பர்லாம் ட்ரை பண்ணோம், கிடைக்கல. அப்போ மற்றவங்களாம் சொன்னாங்க, ரொம்ப பயமுறுத்துனாங்க, போட்டு 10 இயர்ஸ் ஆயிடுச்சு, எப்படி தண்ணி வரும் என்னன்னு தெரியலையே. ஆனா எனக்கு அந்த பயம் வரல. நான் பிலிப்பியர் 4:19 வந்து நான் ரொம்ப செலவு வைக்காம இருக்கணுன்றதுக்காக நான் அதை அறிக்கையிட்டுக்கிட்டே இருந்தேன். அப்போ அந்த ரெண்ட்ல இருக்கிறவங்களே இல்ல இல்ல ஆண்டி நாங்களே சரி பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு 800 கொடுத்தா மட்டும் போதும் சரியாயிடுச்சு அப்படின்னு 800ல நேற்று கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறேன்.
Praise the Lord.
Thank you.
Praise the Lord. Praise the Lord. இறை வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சகோதரர் இன்னைக்கு இதுகள் எடுத்தாங்க. கடவுளுடைய கிருபையினால எல்லாமே நம்ம பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது.
அந்த பாவ சங்கீர்த்தனம் பண்றதுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எந்த தடையும் இல்லாம எப்படி பண்ணணுங்கிறதுக்கான ஒரு வெளிப்பாடு இந்த நாட்களை கடவுள் சகோதரி கொடுத்திருக்காங்க. அதே போல எங்கள் கடவுள் கிறிஸ்து இயேசுவினுடைய தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு எங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்கிற அந்த வார்த்தையை அறிக்கையிடுகிற மாத்திரத்துல அந்த அந்த இதுல இந்த போர்ல இருந்த தண்ணி இல்லாத அந்த சூழ்நிலைகளை கடவுள் இந்த நாட்களை மாத்திருக்காங்க. எந்த அதிகமான எந்த செலவும் இல்லாம சிம்பிளா இந்த நாட்களே கடவுள் இந்த நாட்கள் அந்த தண்ணியை இது பண்றதுக்கான ஒரு வழியை கடவுள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம்.
Praise the Lord, brother. Praise the Lord, brother.
Praise the Lord. Praise the Lord, sister.
Praise the Lord. நானும் தான் நம்ம பங்கு தந்தைகிட்ட ஒரு தடவை ஃப்ரீயா ஃபுல் அடி மனதோடு நான் போய் கன்ஃபெஷன் பண்ணினேன் அவருக்கு. அவர் என்ன ஷவுட் பண்ணிட்டாரு. அப்ப இருந்து நான் அந்த ஃபாதர்ட்ட போகவே மாட்டேன். கன்ஃபெஷன் பண்றதுக்கு போகவே மாட்டேன் பயந்துட்டு. இவர் ஷவுட் பண்றாரு, நம்ம எப்படி மனம் திறந்து அவர்கிட்ட பேசணும், நம்ம வந்து எல்லா பாவங்களையும் அவர்கிட்ட சொல்லணும்ட்டு நினைச்சிட்டு போவேன். அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவருக்கு கன்ஃபெஷன் பண்ண போகும்போது அவர் ஷவுட் பண்ணிட்டாரு. அப்ப இருந்து இன்ன வரைக்கும் நான் போகவே இல்லை. ஆனா இன்னைக்கு பிரதர் சொன்ன மெசேஜ்ல எனக்கு அது ரொம்ப பயத்தை கொடுத்துருச்சு. லைக் நான் இது பண்ணக்கூடாது அப்படின்னு. சாவ நிலையில இருக்கும்போது அதே ஃபாதர்ட்ட நான் போகணும், அந்த நிலைமை வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணக்கூடாது. இந்த சண்டே போய் நான் கன்ஃபெஷன் அதே ஃபாதர்ட்ட, எந்த ஃபாதர்ட்ட நான் ஷவுட் கேட்டேனோ அதே ஃபாதர்ட்ட போய் மேல் கன்ஃபெஷன் பண்ணணும்ட்டு நான் தீர்மானம் எடுத்திருக்கேன் brother. Praise the Lord. Thank you to Jesus.
Praise the Lord. Praise the Lord.
Thank you to brother.
கடவுளுக்கு நன்றி. நீங்க அவர்கிட்டயே போய் உங்க பாவ சங்கீர்த்தனை அறிக்கை இடுங்க. கடவுள் அவங்கள்ட்ட ஒரு
கண்டிப்பா பிரதர்.
மாற்றத்தை கடவுள் இந்த நாட்கள் ஏற்படுத்துவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
கட்டாயமா கடவுளுக்கு நன்றி. இந்த ஒரு மாற்றத்தை, இந்த ஒரு உந்துதலை தந்த அந்த கடவுளுக்கு நேரத்திலே கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம்.
Praise the Lord. Thank you.
Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Leo brother.
Brother praise the Lord brother.
Praise the Lord brother.
Brother, எனக்கு வந்து லாஸ்ட் மே மந்த்ல இருந்து டிடிஎஸ் பணம் வந்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அது எனக்கு வராமலே இருந்தது. ஆக்சுவலா என்னோட மகளுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டுறதுக்காக அதை தான் நாங்கள் பாயிண்ட் பண்ணி வச்சிருந்தோம். ரொம்ப நாளா எனக்கு தள்ளி போயிட்டு வராமலே இருந்தது. நாங்களும் ரொம்ப வருத்தப்பட்டிருந்தோம். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், சரி ப்ரேயர் பண்ணலான்ட்டு என்ன பண்ணேன், என் கடவுள் கிறிஸ்துவ ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு என் டிடிஎஸ் பணம் கிடைத்ததுக்கு நன்றின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணியிருந்தேன். பைக்ல போகும்போதெல்லாம் அப்படியே ப்ரேயர் பண்ணிட்டு வருவேன், நான் நன்றி நன்றின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்து ஒரு 2 நாள் ப்ரேயர் பண்ணி நான் விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா என்னோட அக்கௌண்ட்ல வந்து பணம் வந்துருச்சு. ஸோ அதுக்காக கடவுள் கோடான கோடி நன்றி சொல்லிட்டு.
Praise the Lord. Praise the Lord. எவ்வளவு நாளா கிடைக்காம இருந்த பணம் பிரதர்?
கிட்டத்தட்ட ஜூன்ல இருந்து எனக்கு ஆகஸ்ட்ல தான் கிடைச்சது. ஆகஸ்ட் மிட் லாஸ்ட்ல நினைக்கிறேன். ஆகஸ்ட் லாஸ்ட்ல தான் கிடைச்சது.
Praise The Lord. June, July.
June மேல அப்ளை பண்ணால் ஜூன்ல வந்துடும். ஸோ அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
Praise the Lord. ஜூன்ல கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காம இருந்த அந்த சூழ்நிலையில எங்கள் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு என் தேவைகளை நிறைவு செய்ததுக்கு நன்றின்னு ஒரு விஷயத்தை எது வேணும்னு நினைச்சாங்களோ அதை பெற்றுவிட்டதாக நினைத்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற மாத்திரத்துல கடவுள் அந்த இடத்துல செயலாற்றி இருக்காங்க. அந்த பணம் அவருடைய கையில கிடைக்கிறதுக்கான அந்த வழிகளை கிளியர் பண்ணியிருக்காங்க. இந்த நாளிலே இந்த அற்புதத்தை இந்த சகோதரியின் வாழ்வில் செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord brother. Praise the Lord. வேற யாராச்சும்?
Praise the Lord brother.
Praise the Lord sister.
ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த கிருபை பற்றி நடத்தினதே ஒரு பெரிய ஒரு கிஃப்டாக நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜீசஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே அந்த கிருபை கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு பிரதர் வந்து ரொம்ப அழகாக வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதாவது த்ரூ கிராஸ், நம்பிக்கையால் தான் நம்ம வந்து அது சிலுவையில் தான் இருக்குது, அதை நம்பிக்கையில தான் நம்ம பெற்றுக்கொள்கிறோம், அதனால தான் நம்ம பரிசுத்தமாக வாழ முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு கிளியரான அந்த எக்ஸ்பிளனேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை பற்றி இவ்வளோ நாளும் அந்த ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருந்தது. இன்னொன்று, அந்த 2 கொரிந்தியர் 12:7-9 வசனங்களை கடைசியாக பிரதர் அதை வாஸ்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணதும், அதாவது அதை நான் வாசித்திருக்கேன், ஆனாலும் இன்றைக்கி அது ரொம்ப அந்த மீனிங்கை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருந்தது. ஸோ டோட்டலாக இன்னைக்கு உள்ள அந்த மெசேஜே ரொம்ப நல்லா இருந்தது brother.
Praise the Lord.
Thank you, thank you brother.
Praise the Lord. கடவுளுக்கு நன்றி. வார்த்தையின் வெளிச்சத்தில் அதன் அர்த்தங்களை சகோதரிக்கு உணர வச்சிருக்காங்க. இறை வார்த்தையின் மூலமாக அந்த பேசிய அந்த கடவுளுக்கு இந்த நேரத்திலே கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise Lord sister. Ruba sister.
Praise the Lord brother. இன்னைக்கு கொடுத்த மெசேஜ்ல வந்து எனக்கு அந்த இறைவார்த்தை, வலுவின்மையில் தான் உன் வல்லமை நிறைவாக வெளிப்படும், அந்த இறைவார்த்தை நான் அறிக்கையிட்டு இருக்கேன்.
Praise.
அதுல உள்ள அர்த்தம் தெரியல. அதை நிறைய தடவை பண்ணும்போது இன்னைக்கு ஃபாதர் அதுக்கு, பிரதர் அதுக்கு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. நம்ம வலுவிழந்து போகும்போது கடவுளுடைய வல்லமை நம்மளா உன்னை வழி நடத்தும் அப்படிங்கிறத எனக்கு இந்த மெசேஜ்ல கிடைச்சிச்சு பிரதர். நான் இங்க வந்து இந்த ப்ரேயர்ல ஜாயின் பண்ணும்போது ஒரு மன சோர்வோடு ரொம்ப என்னப்பா என் பையன் வேலைக்கு வந்து அவனுக்கு அந்த வேலை செட் ஆகல. நான் ரெண்டு குழப்பத்துல, கடவுள் கூட்டிட்டு வந்தாரு, அவரை நடத்தி வைப்பாரு, அந்த வேலையில இருந்து அவன் வந்து கன்ஃபார்மா அங்கேயே தான் இருக்கிற மாதிரி இருந்தா ஆண்டவருடைய திட்டமா இருந்தால் அங்க இருக்கணும் அப்படின்னு நான் அந்த குழப்பத்துல இருந்தேன். நான் கடவுள்கிட்ட கேட்டு அவன் கடவுள்கிட்ட 6 மாசம் அவனுக்கு ப்ரேயர் பண்ணி அவன் வந்தான். அப்ப இன்னைக்கு சாயந்தரம் பேசும்போது அவன் ரொம்ப டல்லா இருந்தான். பேசும்போது என்னால பண்ண முடியாத அளவு அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு மெசேஜ் வந்து ஆண்டவருடைய இரக்கம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப என் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு brother. Thank you Jesus.
Praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. கடவுள் அவருடைய கல்வாரி சிலுவையின் மூலமாக நமக்கு எல்லாமே பெற்று தந்திருக்கிறார். அதை நம்பிக்கையின் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் ஆண்டு அனுபவிக்க வேண்டும். அதுக்காக நம்மளை படைச்சிருக்கிறாரு. இது அந்த நாளிலே அதன் உண்மை அர்த்தங்களை ஆவியானவர் இந்த நாளில் இந்த சகோதரிக்கு இறை வார்த்தையின் மூலமாக உணர்த்தி இருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை நேரத்திலே கரங்களை தட்டி மகிமைப்படுத்தும். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise Lord sister.
Praise the brother.
Praise the Lord sister.
Brother, பிரதரோட message already ஒரு தடவை கேட்டிருக்கேன். அப்போ வந்து ஒவ்வொரு திருவருட்சாதனத்திலையும் ஒரு அருள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரதர் எடுத்தது நான் ஒரு தடவை கேட்டிருக்கேன். ஆனா வந்து அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு நிறைய நேரம் ஜெபிச்சும் போது ஆண்டவர்கிட்ட நான் கேட்டது, அந்த ஞானஸ்தானம் ஒவ்வொரு திருவருட்சாதனம் இப்படி ஒரு அருள் இருக்கு, ஆனா அது தெரியாமையே தான் அதை அனைத்தையும் நான் பெற்றுக்கொண்டேன். அந்த இறந்த அருளை நான் எப்படி மீண்டும் அந்த கிரேஸ் நான் பெற்றுக்கொள்றதுன்னு ஒப்பு கொடுத்து ஜெபிச்சு நிறைய நேரம் கேட்டுட்டே இருந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை ஆண்டவர் பிரதர் மூலமா எனக்கு கொடுத்தாங்க. அந்த அருளை வந்து நம்பிக்கையின் அடிப்படையிலும் தாழ்ச்சியின் மூலமா நம்ம வந்து ஒப்புரவு அருட்சாதனத்துல மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு தெளிவான ஒரு தெளிவு ஆண்டவர் கொடுத்திருக்கார். ஆண்டவருக்கு நன்றி, பிரதருக்கும் நன்றி.
Praise the Lord. Praise the Lord. கடவுளுக்கு நன்றி. Glory to God. Praise the Lord sister. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க இந்த நேரத்தில்?
Praise the Lord, brother.
Praise the Lord sister.
Brother, அந்த டெலிவரி பெயின்ன்றது எல்லாருக்குமே அந்த டெலிவரி டைம்ல தான் வரும். பட் என்னோட ப்ராப்ளம் வந்து எவ்ரி மந்த் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 3 நாள் வந்து ஒவ்வொரு மாசம் பிரசவ வலியை வந்து நான் அனுபவிக்கிற மாதிரி தான் அனுபவிச்சுட்டு இருப்பேன். அவ்வளோ கஷ்டமா இருக்கும். டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் போயாச்சு, எதுவுமே பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வலியில இருந்து வலி மாத்திரை போட்டாலுமே எனக்கு ஒண்ணுமே ஆகாது. அப்போ ஒரு தடவை வந்து பிரதரோட செய்தி நான் கேட்டிருந்தேன். அதுல வந்து தொடக்க நூல்ல ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கடவுள் வந்து ஃபர்ஸ்ட் அந்த சபிப்பாங்கல்ல, அதுல சொல்லியிருப்பாங்க, உன்னுடைய மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன் அப்படின்ட்டு. ஆதாமுக்கு வந்து நிலத்தை சபிக்கப்பட்டுற மாதிரி. அப்ப இந்த சட்டத்தோட சாபத்தை வந்து பிதாவானவர் திரும்பி எடுக்க முடியாது.
ஆனா கல்வாரி சிலுவையில அவர் பாடுபட்டு நமக்கு அந்த இதை மீட்டு கொடுத்துட்டாரு. இப்ப எனக்கு வலிக்குது. ஸோ அந்த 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 சாபம் வந்து நமக்கு இன்னும் இருக்கிறதுனாலதான் அந்த வலி இருக்குது அப்படின்னு, அந்த பிரசவத்துக்கு வலி வருதுன்னு சொல்லிட்டு பிரதர் சொல்லியிருந்தாங்க. அப்ப எனக்கு ஒரு யோசனையா இருந்துச்சு, பிரசவ வலியா மிகுதியாக்குவேன்னு சொன்ன சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய வார்த்தை கொலோசியர் அந்த 3:13 அப்படின்றது, சட்டத்தின் சாபத்தினின்று கிறிஸ்து அதை மீட்டு கொண்டார் அப்படின்ட்டு. அப்ப நான் நினைச்சேன், நமக்கு ஒவ்வொரு மாசம் அந்த பிரசவ வலி மாதிரிதானே இருக்கு, நம்ம இதை நம்பிக்கையோட அறிக்கையிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நம்பி அறிக்கையிட்டேன். ஆக்சுவலா பூண்டி தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் இந்த செய்தி கேட்டேன். அப்பையில இருந்து நம்பி அறிக்கையிட ஆரம்பிச்சேன். அதை ஆரம்பிச்ச அந்த ஃபர்ஸ்ட் மந்த், அந்த நெக்ஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமலே அந்த மந்த் வந்து எனக்கு வந்து நல்ல அழகா முடிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்ப பூண்டி தியானத்துக்கு வரும்போது சாட்சி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இது ஒரு பெரிய விடுதலை. அது வந்து அந்த வலி அனுபவிக்கும் போதுதான் தெரியும். இது மத்தவங்களுக்கு வேணா ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கலாம், எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. ஆனா நாங்க சாட்சி சொல்லல. என்னன்னு நினைச்சேன்னா, இன்னொரு மாசம் வேணா பார்க்கலாம், ஒருவேளை இந்த மந்த் வந்து மேபி அது ஒரு பை ஆக்டா கூட இருக்கலாம், இன்னும் நம்ம இந்த இதோட அது வந்து என்னோட தப்பு தான், ஆனாலும் கடவுள் என்னோட அந்த அந்த அவநம்பிக்கையை மன்னிச்சு, ஆனா அந்த அவநம்பிக்கை கொஞ்சம் இருந்தாலும் அந்த வார்த்தையை அறிக்கையிட நான் நிப்பாட்டல, தொடர்ந்து அறிக்கையிட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனா என்னோட நம்பிக்கையை மிகுதியாக்குவதற்காகவே கடவுள் இந்த மந்த்தும் எனக்கு எந்த ஒரு வலியும் இல்லாம அழகா எனக்கு இந்த நாட்களை எனக்கு கடவுள் கடத்தி கொடுத்துட்டாரு. இதுக்கு மேலே நான் சாட்சி சொல்லாம இருந்தா நான் கடவுளுக்குரிய அந்த நன்றி இழந்தவளாயிருவேன் என்பதை. எனக்கு நான் இப்ப நான் நம்புறேன், எனக்கு மீதி வரக்கூடிய எல்லா மந்த்தும் எனக்கு அந்த பிரசவ வலி மாதிரி உள்ள வலி இல்லாம, எந்த பெயினுமே இல்லாம, நார்மலா வரக்கூடிய பெயின் கூட இல்லாம அழகா நான் கடந்து போறேன்றத ஏதோ ரொம்ப நன்றி கடவுளுக்கு, பிரதர் மூலமா எனக்கு அந்த வார்த்தையை கொடுத்ததுக்காக கடவுளுக்கு நன்றி.
கடவுளுக்கு நன்றி. கடவுள் எவ்வளவு அன்பான கடவுளா இருக்கார் இல்லையா? அவரை நம்பி போகின்ற போது எப்படிப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில இருந்து மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா இறை வார்த்தை சொல்லுது, நீ கேட்பதற்கு முன்பாகவே பெற்றுக்கொண்டாய் என விசுவசிக்க சொல்றாங்க. அப்ப இந்த சகோதரி இன்னைக்கு நான் இந்த வலியிலிருந்து இந்த வேதனையிலிருந்து கடவுள் சிலுவையின் மூலமாக என்னோட வலிகளை என்னோட சாபங்களை மாற்றிட்டார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை விசுவசிச்சு அதை அறிக்கையிட்ட மாத்திரத்துல கடவுள் அவர்களிடமிருந்து அந்த அந்த பெயினை எடுத்து மாற்றி இருக்காங்க. இந்த நாட்கள்ல இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த, இத்தனையோ வருடங்களாக கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த அந்த வலியான அந்த பிரச்சனைகள்ல இருந்து கடவுள் முழுமையான விடுதலையை கொடுத்து ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை சகோதரியின் வாழ்க்கையில செய்திருக்காங்க.
இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். சிஸ்டர், கடவுளை நம்ம சோதிக்க நம்ம யாரும் கிடையாது. நீங்க பண்ண வேண்டிய ஒரே இது இறை வார்த்தை சொல்லுது அதுதான். நீ கேட்பதற்கு முன்பாகவே பெற்றுக்கொண்டாய் என விசுவசிக்க சொல்றாங்க. நீங்க பெற்றுக்கொண்ட அந்த விடுதலையை நன்றி மட்டும் சொல்லுங்க. நான் இதுல இருந்து நான் விடுதலை பெற்றுட்டேன், விடுதலை கிடைச்சதுக்காக நன்றின்னு நீங்க சொல்லுங்க. கடவுள் உங்கள்கிட்ட இருந்து முழுமையான உங்களுக்கு அந்த முழுமையான விடுதலையை கொடுத்திருக்காங்க. Thanks பண்ணுங்க. கடவுளோட நாமத்தை மகிமைப்படுத்துங்க. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord sister. வேற?
Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord மா.
Sister சொன்ன மாதிரி எனக்கும் இந்த பிரச்சனை தாங்க. போன மந்த் அங்க நம்ம தியானத்துக்கு போயிருந்தப்பறமா எனக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு. அப்போ நான் மனசுல என்ன நினைச்சேன்னா, அப்போ நமக்கு இங்க வந்தனால இது ஒண்ணும் தெரியல, அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது. ஆனா இந்த மந்தும் எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் வந்து அப்படியே படுத்துருவேன், எழும்பவே முடியாது. ஆனா எனக்கு இந்த மாதிரி அந்த பிரச்சனை எதுவுமே இல்லைங்க. கடவுள் கிருபையாக.
Praise the Lord. Praise the Lord. Glory to God. Glory to God. கடவுளுக்கு நன்றி. கடவுள் நம் கடவுள் அற்புதத்தின் தேவனாக இருக்கிறார். அந்த கடவுள் இந்த நாட்களிலே அவரை நம்பி போகுது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கின்ற போது நம்ம என்ன தேவையில இருக்கிறோமோ நம்ம தேவைகளை சந்திக்கிறார். நம்மளோட என்ன சொல்ல, உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமா விளங்குன்னு சொன்னது மாதிரி நம்மளோட பலவீனங்களில் அவர் பலத்தை இந்த நாட்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord.
இன்னைக்கு காலையில வேலை பார்த்துட்டு இருக்கும் போது என்னாச்சுன்னா, குக்கர் வெடிச்சிருச்சு. நானும் கிச்சன்ல தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த குக்கர் என்ன மேல பட்டு கீழே கிடந்த அவ்வளோ கரங்கிட்டே இருக்கு. அப்போ நான் ஏசப்பா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது ஒரு பொருள் அதுல இருக்க வேண்டிய தேவையே இல்லை. அந்த பொருள் இருந்துச்சுன்னா அதுக்கு மேல காலை தூக்கி வச்சுட்டேன். எனக்கு காலில் தான் பட்டுச்சு. அப்போ கொஞ்சம் காந்தலா இருந்துச்சு. அப்ப அவங்க தழும்புகளால குணப்படுத்த நன்றின்னு சொல்லிட்டு கொஞ்சமா தண்ணி மேல வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா எந்த ஒரு மருந்தும் போடல, அதுல எந்த காந்தலும் இல்லை, எந்த அடையாளமுமே இல்லை. கால் சும்மாவே இருக்கு. நான் பண்ண வேண்டிய வேலை எல்லாமே நார்மலா பண்ணிட்டு இருக்கேன்.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. கடவுளுக்கு நன்றி. ஒரு பெரிய ஒரு ஆபத்தான சிச்சுவேஷன்ல கடவுள் அவருடைய பிள்ளைகளை எப்படி அழகா அவங்க தூதர்களை அனுப்பி பாதுகாக்கிறாரு அப்படிங்கிறத சகோதரியின் சாட்சி மூலமாக இப்ப நம்ம உணர முடியுது. நம்ம எவ்வளவோ விஷயங்களை நம்ம பார்த்துருக்கிறோம். குக்கர் வெடிச்சு எவ்வளோ பிரச்சனைகள்னு. அந்த குக்கர் வெடிச்சு சகோதரியின் மேல பெட்ட போது கூட அவர்களை என்ன சொல்ல, அக்கினி நடுவே நீ நடந்தாலும் அவை உன்மேல் உன்னை தீண்டாதுன்னு சொன்ன மாதிரி அந்த அந்த பிரச்சனையான அந்த ஒரு குக்கர் வெடிச்சு மேல விழுந்த பிறகும் அவர்களுக்கு ஒண்ணுமே இல்லை, எந்த காயமோ எந்த தடயமோ இல்லாம கடவுள் மாற்றியிருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுள் இந்த நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise the Lord. Kavitha sister.
Praise Lord. All glory to Jesus. Okay. நேற்று ஒரு ஆஃப்டர்நூன் டைம்ல என்னுடைய மைக்ரோவேவ் வந்துட்டு திடீர்னு அதுலேருந்து உள்ளுக்குள்ள ஒரு இது ஹீட் பண்ணிட்டு இருந்தோம். பயங்கர சவுண்டு, என்னென்னவோ வித்தியாசமான சவுண்டெல்லாம் வந்துச்சு. அப்போ வந்துட்டு நான் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு போல இருக்கு, இது வேற எதையும் யோசிக்கல, வேற என்ன மாடல் அடுத்தது வாங்கலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். அப்ப பிரதர் வந்தோன்னு சொன்னேன் நான், இதை போல இப்படி இருக்குது அப்படின்னு. பார்த்தா பயங்கர டாப்பெல்லாம் பயங்கர சூடா இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ், ஐ மீன் மேல இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு அவங்க ஒரு ப்ரேயர் பண்ணாங்க. என்ன ப்ரேயர் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் ஒரு 4-5 ஹவர்ஸ் அதை பக்கத்துலேயே நான் போகாம அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணா வந்துட்டு பிரதரே சொன்னாங்க, ஒரு வாட்டி செக் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, நல்லா போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஹீட்டோடைய ஒரு இது இல்லை, எந்த சவுண்டும் இல்லை. சவுண்டு வருமானு பக்கத்துல வந்து கொஞ்சம் அவிசுவாசத்தோட தான் இருந்திருக்கிறேன் நான். கொஞ்சம் யோசிக்கவே இல்லை மைண்டு, இதுக்கு ப்ரேயர் பண்ணி சரி பண்ணலாம் அப்படின்ற இதுக்கு மைண்டு வந்து அந்த இடத்துல அதை கேப்சர் பண்ணவே இல்லை. அப்ப இன்னைக்குதான் கேட்டேன் நான், என்ன ப்ரேயர் பண்ணீங்க அதுக்கு அப்படின்னு. இயேசுவின் நாமத்தினால நல்லா ஃபங்க்ஷன் ஆகட்டும்ன்ட்டு ஒரு ப்ரேயர் பண்ண, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. உண்மையா கடவுளுக்கு கோடானு கோடி நன்றி. எங்க வீட்டை பொறுத்தவரையிலும் உண்மையா மைக்ரோவேவ் வந்துட்டு டெய்லியும் அது வீட்டுல ஃபேமிலி மெம்பர்ல ஒரு ஆள் மாதிரி அது. அதனால வந்துட்டு உண்மையா அது பயங்கர ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சரி, இந்த இதை வந்துட்டு நம்ம யோசிக்காம விட்டுட்டோமே அப்படின்ட்டு கடவுளுக்கு கோடானு கோடி நன்றி. எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை, ஒரு ஹீட்டோடைய ஒரு இது இல்லை, எந்த ஒரு சவுண்டும் இல்லை. ஏதோ ஒரு ட்ரெயின்ல ஓடுற மாதிரி ஒரு தண்டவாள சவுண்டெல்லாம் கேட்டுச்சு நேத்திக்கு. அதனால அவ்வளோத்துல இருந்து உண்மையா எலக்ட்ரானிக்ஸ் அப்ளையன்சஸ்க்கு கூட இயேசுடைய வந்துட்டு கம்ப்ளீட்டான ஒரு வல்லமை வந்துட்டு பவர் ஆஃப் இந்த இயேசுடைய நாமத்துக்கு இருக்கிற பவர் வந்துட்டு எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸ்க்கும் பொருந்தும் அப்படின்றதுக்கு அது ஒரு சாட்சியா சொல்லணும்னு தான் இங்க சொல்றேன் நானு. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord.
Praise the Lord. கடவுளோட வல்லமை மனித பாடியில மட்டும் கிடையாது, அவர் படைப்பினால் உருவாக்கப்பட்ட எல்லாத்துலேயும் செயலாற்றும் அப்படிங்கிறத இன்னைக்கு சகோதரியின் சாட்சி மூலமாக நம்மளால உணர முடியுது.
ஸோ இறை வார்த்தை கடவுளுடைய பெயரை கொண்டு இது சரியாகுன்னு சொல்லும்போது மைக்ரோவேவும் சரியா இருக்குது, அதோட பிரச்சனைகள் எல்லாம் மாறி இருக்கு. இந்த அற்புதத்தை கடவுளால் மட்டும்தான் செய்ய முடியும். அது நம்ம கடவுளால் மட்டும்தான் செய்ய முடியும். இந்த அற்புதத்தை செய்கிற அந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise the Lord.
Please, sir.
Praise the Lord.
Praise Lord brother. பேபிக்கு ஒரு சாட்சி பிரதர். சொல்லுங்க.
Please, sir.
Praise the Lord மூல
சொல்லுங்க.
சொல்லுங்க நேத்து.
சொல்லுங்க.
சொல்லுங்க நேத்து.
நேற்று எனக்கு சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
Praise Lord brother. அவங்க தான் சொல்றேன்னாங்க, இப்ப ஆன் பண்ணோன்னே சொல்லல பிரதர்.
Praise Lord.
நேத்து மாஸ்ல, சண்டே மாஸ்ல ஒரே கால் வலியா இருந்தது அவளுக்கு. பிரசங்கத்துலலாம் கூட அழுதுகிட்டே தான் இருந்தா. எப்போ ஃபுட்டு கொண்டு வந்து அவ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கும், அது பாட்டுக்கு இருக்கும். ஆனா எதுவுமே சாப்பிடல, தண்ணி குடிக்கல, கால் வலிக்குதுன்ட்டுன்னே இருந்தா. நான் ஃபுல்லா மாஸ் ஃபுல்லா அமுக்கி விட்டுக்கிட்டே தான் உட்காந்துருந்தேன். இப்போ மாஸ் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அப்பாட்ட சொன்னோன்னே அது மாதிரி வலிக்குது டாடின்னு சொன்னா. அப்புறம் வந்து ப்ரேயர் பண்ணோம். ஆண்டவர் கிருபையால சரியாச்சு. உடனே அது சரியாச்சு பிரதர். ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். So thank you Jesus.
Praise the Lord. Praise the Lord.
Thank you Jesus.
Thank you, Jesus.
Praise the Lord. Thank you, Jesus. Glory to God. பிள்ளையோட கால் வலியை நாம் நம்பிக்கையோட இடத்த அந்த விண்ணப்பத்திற்கு கடவுள் பதிலளிச்சிருக்காங்க.
Praise Lord brother.
அந்த கால் வலியிலிருந்து அந்த பிள்ளைக்கு விடுதலை கொடுத்திருக்காங்க. அந்த விடுதலை தந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Okay, praise Lord sister.
Praise Lord, praise Lord brother.
Praise Lord sister. Abhisas.
நான் இப்போ பிள்ளைய வச்சுட்டு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். நேற்று எனக்கு பயங்கர பல்லு வலியா இருந்துச்சு நைட்டு. அப்போ நான் வந்து இறைவார்த்தை சொல்லிட்டு இருந்தேன். அப்போ வந்து மாதாவோட பர்த்டே வேற. அப்போ நான் வந்து 53 மணி ஜெபமாலை பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பண்ண முடியல. அப்போ ஒரு இந்து சகோதரி அவங்களுக்கு வந்து இறைவார்த்தை சொல்லி கொடுத்தேன். அப்ப அவங்க கிட்ட நான் சொன்னேன், நீங்களும் 53 மணி ஜெபமாலை படிங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அவங்களுக்கு தெரியாததுனால நான் வந்து எழுதி கொடுத்தேன். அப்ப நான் எழுதிட்டு இருக்கும் போதே நான் இதை எழுதி கொடுத்து முடிச்சுட்டு நம்மளும் படிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பல்லு வலியுமா இருந்ததுனால படிக்க முடியல. ஆனா அதை எழுதி முடிக்கிறேன், எனக்கு பல்லு வலியே இல்லை பிரதர். கடவுளோட அந்த ஒரு கிருபை நான் வாய் திறந்து சொல்லாமலும் எனக்கு அந்த வலி போயிட்டு.
Praise the Lord.
கடவுளுக்கு கோடான் கோடி நன்றி.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. கடவுளுக்கு நன்றி. நாம் கடவுளுக்காக நாம் பணி செய்யும்போது கடவுள் நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய எப்படி அவரோட வல்லமை நமக்குள்ளே செயலாற்று அப்படிங்கிறத சகோதரியின் சாட்சி மூலமாக நம்ம உணர முடியுது.
ஒரு இந்து சகோதரிக்கு ஓகே இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்கன்னு அவங்களுக்கு அந்த ஒரு அவங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்றி இவங்க நினைக்கும் போது கடவுள் இவங்களுக்கு உடம்புல இருந்த பிரச்சனைகளை, அந்த பலவீனங்களை கடவுள் மாற்றியிருக்காங்க. அந்த பல் வலியிலிருந்து விடுதலை கொடுத்திருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise Lord sister. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஓகே, எனக்கு ஒரு சாட்சி இருக்குது. ஆக்சுவலி கடவுளோட நாம மகிமைக்காக நான் முன்னாடி எனக்கு வீட்டில் எங்கள் பிரதர்ஸ்ட எல்லாமே நான் கொஞ்சம் ஒரு இதாக இருந்தேன்னா, ஏன்னா எல்லாருமே சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. எனக்கும் சரி எவ்வளோ நாள் தான் எல்லாத்தையும் இறங்கி போகிறது, சரி நம்ம கொஞ்சம் இதாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யார்ட்டையுமே நான் பேசாமல் தான் இருந்தேன். நான் லாஸ்ட் மந்த்து தான் யோசித்தேன், சரி ஓகே அனிதா தான் சொல்லுவாப்புல, சரி நீங்கள் பேசுங்க எல்லார்ட்டையும், ஏன் நீங்கள் மட்டும் இதாக இருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ அந்த டைமில் எனக்கு இப்போ நான் முன்னாடி இருந்த கம்பெனிலேயே வேலையோட பிரச்சனைகள் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது. நான் எப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மன்னிச்சு அவங்கள்ட்ட பேச தொடங்கினோ, பேசி முடிச்சுட்டு நான் வரும்போது என்னோட வேலையில இருந்த புதிய வேலைக்கான வழிகள் எனக்கு ஓப்பன் ஆச்சு. இன்னைக்கு இந்த புதிய கம்பெனியில் நான் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ எப்போ நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் மற்றவங்களை மன்னிக்காம மற்றவங்களோட வெறுப்போடு நம்ம இருக்கும்போது கடவுளோட ஆசீர்வாதம் எனக்குள்ளாடி வர்றதுக்கு அது தடையாக இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலமாக கடவுள் எனக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை இந்த நேரத்தில் நான் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துறேன். Glory to God. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புங்க அந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஜெப விண்ணப்பங்கள் இருக்கவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, சகோதரர் உங்களுக்காக ஜெபிப்பாங்க. Praise Lord brother.